ம்.
வந்துட்டியா? வா. இங்கே தீபம் தெரியுதா? நல்லா கிட்டக்க வாப்பா.
ஆ. ம்.
இங்கே தீபம் தெரியுதா?
ம்.
தீபம் தெரியுதுல்ல? இங்கே உள்ள கிட்டக்க வா பாப்பா. இங்கே உள்ள சாமி பேர் நந்தீஸ்வர மாணிக்க வாசகர்னு பேர். என்ன பேர்?
நந்தீஸ்வர மாணிக்கவாசகர்.
மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா? ஒரு கேள்வி. மனிதன் இறக்குறான், எரிக்கிறான், புதைக்கிறான் தான் நமக்கு தெரியும். இறந்தவங்களுக்கு பிறப்புண்டா? தெரியாது. இறந்தவங்க செய்கிற நல்லது கெடுதலுக்கு தக்கன மனிதனுக்கு 7 பிறப்பு உண்டு. சாட்சி மாணிக்க வாசகர். முப்பிறலை இவர் நந்தி. அவர் பண்ண தப்புக்காக மனிதனாக பிறந்திருக்கார். அதனால தான் நந்தி கிடையாது. விட்னஸ் மாணிக்க வாசகர். கோயிலுக்குள்ள போனால் எந்த சாமியை முதல்ல கும்பிடுவோம்?
விநாயகர். விநாயகர்.
விநாயகர் கும்பிட்டு தான் வழிபாடு துவக்கம். எந்த கோவிலாக இருந்தாலும் எந்த காரியமாக இருந்தாலும் இந்த ஊரில் கோயிலுக்குள்ளே வந்தாச்சுன்னா முதலிடம் பக்தர் தான், முதலிடம் தொண்டர் தான், முதலிடம் மாணிக்க வாசகர் தான், முதலிடம் மனிதன் தான். இவர் கும்பிட்டு தான் போகணும். அங்கே தான் இங்கே கூப்பிட்டாரு.
ம்.
கும்பிடுங்க.
ம்.
இவர் கும்பிட்டு தான் போகணும். இதெல்லாம் இங்கே ஃப்ளெக்ஸ் வைக்கணும்னு நினைக்கிற முடியலை என்னால். உலகம் முழுவதும் பிள்ளையாருக்கு முதலிடம்.
ம்.
ஆவுடையார் கோயிலில் பக்தருக்கு தான் முதலிடம். பிள்ளையார் ரெண்டாவது இடம், ரெக்கார்ட் பிரேக். எல்லா ஊர்லேயும் திருவிழா நடக்கிறது சுவாமிக்கு நடக்கும், இல்லை அம்பாளுக்கு நடக்கும். இங்கே திருவிழா நடக்கிறது மாணிக்க வாசகருக்கு.
ம்.
எல்லா ஊர்லேயும் தேரில் வர்றது சுவாமி வரும், இல்லை அம்பாள் வரும். இங்கே தேரில் வர்றது மாணிக்க வாசகர். எல்லா ஊர்லேயும் சுவாமி அம்பாளுக்கு திருவிழா, இந்த ஊரில் மாணிக்க வாசகருக்கு திருவிழா, மனிதனுக்கு திருவிழா உலகத்திலே இந்த ஊரில் தான். பெருமையான கிடந்து இங்கே உள்ள மக்களுக்கு தெரியலை. இங்கே பல நாட்டு குதிரைகள் வந்திருக்கு. அதனால தான் குதிரை வாங்க வந்தது. இது மராட்டிய குதிரை, இது கிரேக்க குதிரை. என்ன பார்க்கணும்?
ம்.
அது கேரள குதிரை கொண்டை வீரக்குடி பக்கத்தில். அது முடிஞ்சா என்ன பார்க்கணும்? அது அரேபிய குதிரை. பல நாட்டு குதிரைகள் இருக்கிறதுனால தான் இங்கே குதிரை வாங்க வந்தது. இந்த ஊரில் பாப்பா, இந்த ஊரில் சாமிகிட்ட போய் நம்ம நின்னாலும் நடந்தாலும் நம்முடைய நிழல் போய் சுவாமி மேலே படும்.
ம்.
அது மாதிரி கட்டடக்கலை ஆகிய கலைகள் எத்தனை?
64.
அதில் கட்டடக்கலையும் ஒன்று. நிழல் படணும்னா என்ன வேணும்?
லைட்டு வேணும்.
வெளிச்சம் வேணும்.
வெளிச்சம் வேணும். உன் பேக்கை காமி, இப்படி வா, கிட்டக்க வா.
ம்ஹ்ம்.
இந்த பேக்கை வச்சுக்க. இது வந்து தெற்கு, தெற்கு பிடிச்சிக்க பாப்பா.
ம்.
இது தெற்கு, சூரியன் வராது, ஆகாய வெளிச்சம் இல்லை. இங்கே பாருங்க, கை நிழல் வேணுமா? நிழல் எடு, தெரியுதா?
ம். ம்.
நிழல் கை எடுக்காம நிழல் எடு, தெரியுதா?
தெரியுது. ம். தெரியுது, தெரியுது.
இது சவுத், இது கிழக்கு. சூரிய வெளிச்சம் வர்ற பாதை.
ம்.
கட்டனுக்கு சூரியன் வராது. எப்படியா வருது? எந்த காலேஜில் படித்தான் பிஇ?
ம்.
திரும்ப இது வடக்கு.
ம்.
எந்த டைரக்ஷன்னாலும் இப்படி வா பாப்பா, இங்கே பாரு, உன் ட்ரெஸ்ஸில் படும், தெரியுதா?
நாலா பக்கமும் ம்.
வேண்டாம்னு கேட்டான்.
ம்.
சரி, அப்பாடி வாங்க, கொஞ்சம் இன்னும் முன்னாடி போவோம்.